அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 4ஆம் அதிகாரம் 6வது இறை வார்த்தையின் 3வது வரி. ஒருவரை ஆதரித்தும் மற்றவரை எதிர்த்தும் செயல்படாதீர்கள் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். ஒரு இறை பணியாளரை ஆதரித்தும் மற்றொரு இறை பணியாளரை எதிர்த்தும் செயல்படாதீர்கள். ஒரு இறை பணியாளரை அன்பு செய்தும் மற்றொரு இறை பணியாளரை வெறுத்தும் வாழாதீர்கள். ஒரு இறை பணியாளரை புகழ்ந்து பேசியும் மற்றொரு இறை பணியாளரை இகழ்ந்து பேசியும் செயல்படாதீர்கள் என்று ஒரு அழகான கருத்தை புனித பவுல் இந்த இறை வார்த்தைகளில் பதிவு செய்கிறார். எல்லா இறை பணியாளர்களும் கடவுள் தங்களுக்கு கொடுத்த அருள் கொடைகளுக்கு ஏற்ப இந்த உலகில் பணி செய்து வருவதால் எல்லா இறை பணியாளர்களையும் மதித்து எல்லா இறை பணியாளர்களையும் அன்பு செய்து வாழ வேண்டுமே ஒழிய ஒரு இறை பணியாளரை அன்பு செய்தும் மற்றொரு இறை பணியாளரை வெறுத்தும் வாழக்கூடாது என்றுதான் புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். ஒரு இறை பணியாளரை அன்பு செய்து மற்றொரு இறை பணியாளரை நாம் பகைத்து வாழும் போது நாம் ஆள் பார்த்து செயல்படுகிறோம். இவ்வாறு ஆள் பார்த்து செயல்படும் போது பிறர் அன்பு என்ற அந்த திரு சட்டத்திற்கு எதிராக நாம் செயல்படுவதால் நாம் செய்வது பாவம் என்றும் அந்த திரு சட்டமே நாம் குற்றவாளிகள் என தீர்ப்பளிக்கும் என்றும் புனித யாக்கோபு எழுதிய திருமுகம் 2ஆம் அதிகாரம் 9ஆம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒருவரை ஆதரித்தும் மற்றவரை புறக்கணித்தும் வாழும் போது நாம் கிறிஸ்துவர்களாக வாழ்கிறோம். ஆனால் எல்லாரையும் அன்பு செய்து வாழும் போது நாம் கிறிஸ்துவாக வாழ்கிறோம். கிறிஸ்துவர்களாக அல்ல, கிறிஸ்துவாக வாழவே நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்து எல்லா ஊழியரையும் எல்லா இறை பணியாளர்களையும் மதித்து எல்லா இறை பணியாளர்களையும் அன்பு செய்து வாழ்வோம். தந்தையாம் கடவுளை போல் இந்த உலகில் நிறைவுள்ள மனிதர்களாக வாழ்வோம். அப்பொழுது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் எல்லா மனிதர்களையும் அன்பு செய்து வாழவே நாங்கள் அழைக்க பெற்றிருக்கிறோம் என்பதை உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களுக்கு உணர்த்தினீரே. அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற நாங்கள் எல்லாரையும் அன்பு செய்து இந்த உலகில் ஒளியின் மக்களாக, உம்முடைய பிள்ளைகளாக, நிறைவுள்ள மனிதர்களாக நாங்கள் வாழும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.